அப்பாவும் தாத்தாவும் வந்தார்கள் போனார்கள், தப்பென்ன சரி என்ன, எப்போதும் விளையாடு. என்னடா பழைய படத்தோட டைலாக் பேசுறேன்னு பாக்குறீங்களா? இல்லைங்க, நம்ம சோசியல் மீடியா ஃபுல்லாக இந்த டைலாக் தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. thalaivar one seventy one, அதாவது coolie, அதோட டைட்டில் டீசரில் மூன்று நிமிஷம் டீசர் ரிலீஸ் ஆயிருக்கு. அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் இந்த டைலாக் நினைத்தாலே இனிக்கும் பாட்டில் தலைவரே பாடியிருப்பார். தென் அதே மாதிரி ரங்கா படத்தில் இதோட ஃபுல் டைலாக் அவர் டைலாக்காகவே பேசியிருப்பார். அந்த டைலாக் தான் ரீக்ரியேஷன் பண்ணி நம்ம Lokesh Kanagaraj எப்பயும் போல அவர் வேலையை காமிச்சிட்டாரு. அவரோட பிளேலிஸ்ட்ல இருக்கும் பார்த்தீங்களா, அதில் இந்த பாட்டும் உள்ள இருக்க போல, ஆனால் அந்த பாட்டை வச்சு ஒரு டீசரும் ரெடி பண்ணி நம்மளுக்கு ப்ரெசென்ட் பண்ணியிருக்காரு. இந்த டீசர் பார்த்தவங்க எல்லாருமே இந்த டீசரை வேற லெவலுக்கு தூக்கி கொண்டாடிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா, தலைவரை அந்த ஒரு வில்லனிசமான ஒரு மாசா இந்த ப டீசர்ல வந்திருக்காரு. இந்த டீசர்ல வர டீட்டெயில் இங்கே சொல்ல போறியாடான்னு கேட்டீங்களா? இல்லைங்க. இந்த படத்துல வந்து thalaivar one seventy one, அதாவது இனிமேல் நம்ம கூலின்னே சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த coolie, முதல்ல இந்த coolie டைட்டில், இந்த coolie டைட்டில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நம்ம சரத்குமார் சார் நடிச்சு பி வாசு டைரக்ட் பண்ண படத்தோட டைட்டில் தாங்க இந்த டைட்டில். ஆனா இதுக்கும் முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணுல வந்து நம்ம அமிதாப் பச்சன் சார் நடிச்சு வந்த படத்தை பிளாக் பஸ்டர் படமான coolie, அந்த டைலாக் அந்த டைட்டில் தான் இங்கே மாறி தென் அடுத்து நம்ம இங்கே மாறி இருக்கு. அடுத்து இந்த இது பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை வந்து நாலு தமிழ் சினிமாவான இப்போதைய நாலு முக்கியமான தூண்கள்: director Lokesh Kanagaraj, music director Anirudh, then production house Sun Pictures, then one and only Rajini sir. இவங்க எல்லாமே சேர்ந்து தான் இந்த படம் எப்படி உருவாகிட்டு இருக்கு. டீட்டெயிலிங் வேற லெவலில் தெரியுது. முக்கியமாக சம்பவம் உறுதி அப்படின்றத நம்ம இந்த டீசரை வச்சே நம்ம உறுதிப்படுத்திக்கலாம். இவங்க நாலு பேரும் தனித்தனியாக பண்ண சம்பவங்கள் நிறையா இருக்கலாம். நம்ம ஒன்று தான் இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது நம்ம Lokesh Kanagaraj பண்ண சம்பவத்தில் ஃபர்ஸ்ட் நம்பர் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கைதி. என்னடா கைதி என்னடா சம்பவம்னு நீங்கள் கேட்கலாம். கைதி அவ்வளோ பெரிய சம்பவம் தாங்க பண்ணியிருக்காரு. ஏன்னா படத்தில் ஹீரோனியே கிடையாது, ஹீரோனியை காமிச்சிருக்கவே மாட்டாங்க, ஹீரோனியே இல்லை. இந்த படத்தில் பாட்டை கிடையவே கிடையாது, தீ மியூசிக். ஆனால் அந்த தீ மியூசிக்கும் வேற அளவில் ஹிட்டாச்சு, எல்லாத்துக்குமே தெரியும். இதுதான் இதான சம்பவம்னு கேட்டிங்கன்னா இல்லைங்க. இதை விட ஒரு பெரிய சம்பவம் என்னன்னா, பிகில், தளபதியோட பிகில் கூட ஒன் அண்ட் ஒன் மோதி பிகில் வசூலில் பர்சன்டேஜ் வைஸ் பார்த்தா ஜெயிச்ச படம் கைதி. இதெல்லாம் ஒத்துக்குவாங்கன்னு தான் நினைக்கிறேன். சம்பவம் பண்ணது கைதி தான். இதுதான் ஃபர்ஸ்ட் Lokesh Kanagaraj சாரோட ஃபர்ஸ்ட் சம்பவம். அடுத்து ரெண்டாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கமல் சார் பண்ண விக்ரம் தாங்க. விக்ரம் டூ என்னடா அது சம்பவம்னு கேட்டீங்கன்னா, இது கமல் சாரே சொல்லியிருக்காரு, எனக்கு அவ்வை சண்முகிக்கு அடுத்து பிளாக் பஸ்ட் ஆன இந்த அளவுக்கு நான் பிளாக் பஸ்ட் என் லைஃப்ல பார்த்ததே இல்லை அப்படின்ற இதை நம்ம கமல் சாரே சொல்லியிருக்காரு. என்னடா அப்படின்னா, ஆமாங்க படம் வந்து ராஜ்கமல் தான் ப்ரொடக்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இதோட கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா four fifty above four fifty crores collection world wide. ஆனால் கமல் சாரோட முதல் படம் இதுதான். ஏன்னா நான் வந்து இதுக்கு முன்னாடி தமிழ் படங்கள் பண்ணியிருக்கு, டூ பாயிண்ட் இதெல்லாம் பண்ணியிருக்கு. இதில் என்ன ஆகுதுன்னா, அப்போதைக்கு வந்து படங்கள் எதுவுமே சரி வர போகலை. இந்த கேஜிஎஃப்ஓ ட்ரிபிள் ஆரோ கலெக்ஷன் வைஸ் வந்துட்டே இருந்துச்சு. அப்போதைக்கு என்னடா தமிழ்லேருந்து ஒரு படம் வரல. ஏன்னா தமிழ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன்லேருந்து போன ஃபர்ஸ்ட் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ் ஃபிலிம் வந்து சிவாஜி, அது தமிழ் படம் தான். அவர் த்ரீ ஹண்ட்ரட் க்ரோர்ஸ், எந்திரன், கபாலி இந்த மாதிரி படங்கள் வந்து செம்ம கலெக்ஷன் பண்ணிட்டு இருந்தப்போ என்னடா போகவே இல்லை, என்னடா இது நம்ம அது என்னடா அதர் ஸ்டேட் தான் நம்மளை பார்க்கணுமா அப்படின்ட்டு நினைச்ச நேரத்தில் அந்த அடித்த படம் தாங்க விக்ரம் டூ. படம் வந்து வேற லெவல் கலெக்ஷன் பின்னி எடுத்துருச்சு. அடுத்து நம்ம lokesh kanagaraj பண்ண தேர்டு சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா லியோ தாங்க. லியோட எக்ஸ்பெக்டேஷன் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸுக்கு தெரிஞ்சுக்கல, எயிட்டி எயிட்டிஸ் கிட்ஸ் அவங்க தான் தெரிஞ்சிருக்கும். பாபா பாபா படத்தோட எக்ஸ்பெக்டேஷனை ஓவர் த்ரோ பண்ணிச்சு, ஓவர் ஓவர் த்ரோ பண்ணிச்சு நம்ம லியோட எக்ஸ்பெக்டேஷன். ஆனால் பாபா அப்போதைக்கு வந்து இந்த மாதிரி சோசியல் மீடியா கிடையாது, ஒன்லி வீக்லி மேகசின்ஸ் தான் இருந்துச்சு, தென் மீடியாஸ் டிவி சேனல்ஸ் தான் இருந்துச்சு. ஆனால் அதுலேயும் ரொம்ப ரொம்ப பீக்காக இருந்துச்சு. அப்போ அதை விட பீக்காக இருந்தது லியோ. அதுவும் வேற லெவல் சம்பவம் Lokesh Kanagaraj சார். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சன் பிக்சர்ஸ். சன் பிக்சர்ஸ் இவங்க வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் ஃபர்ஸ்ட் படம் டிஸ்டி ரிலீஸ் பண்ணுறாங்க. ப்ரொடக்ஷன் கிடையாது, ரிலீஸ் பண்ணுறாங்க காதலில் மிந்தன். அதெல்லாம் த்ரூ அவுட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வரைக்குமே பதினஞ்சு நாளைக்கு ஒரு படம், முப்பது நாளைக்கு ஒரு படம், நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஒரு படம், இந்த ஒரு சைமன்டேனியஸாக அந்த ஒரு பீரியடில் படம் ரிலீஸ் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இப்படி ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் பண்ணவே முடியாது. அவங்க பண்ணதெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க, ப்ரொமோஷன். இந்த ஒரு படத்துக்கு யார் படமாக இருந்தாலும், எனக்கு ரஜினி, விஜய், யார் படமாக இருந்தாலும் அவங்களுக்கு பண்ண வேண்டிய ஒரே வேலை ப்ரொமோஷன். ஓடாத படத்தை கூட, நல்லா இல்லாத படத்தை கூட சுமார் படமாக்கி ஹிட் படமாக்கின பெருமை சன் பிக்சர்ஸ் டீமுக்கு தாங்க இருக்கு. இது மொதல் சம்பவம். இப்போ அடுத்து வந்து அவங்களோட ஓன் ப்ரொடக்ஷனில் வந்த ஃபர்ஸ்ட் படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எந்திரன். எந்திரன் எந்திரனோட ப்ரொமோஷனாக இருக்கட்டும், கலெக்ஷனாக இருக்கட்டும், முதல்ல அந்த படத்துக்கு பட்ஜெட் அவ்வளோ பட்ஜெட் அப்போதைக்கு போடுறதுக்கு ஒரு தைரியம். ஏன்னா வந்து சவுத் இந்தியன் மூவி வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட் தாங்குமா, படம் blockbuster three above three hundred crores collection சொல்கிறாங்க. இது வந்து world wide collection, world wide reach வந்து வேற லெவலில் ரீச் ஆச்சு. இது சன் பிக்சர்ஸ் பண்ண செகண்ட் சம்பவம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ டுவெல்க்கு மேலே கொஞ்சம் ஆச்சு மாதிரி கொஞ்சம் சன் பிக்சர்ஸ் அமைதியாக கொஞ்சம் சைலண்டாக இருந்து தென் அனதர் ரவுண்டு அனதர் ரவுண்டு ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்து ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுக்கு மேலே அவங்க வந்து ஓன் படத்தை ரிலீஸ் ப்ரொடக்ஷனே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா சர்க்கார், அண்ணாத்த, நம்ம வீட்டு பிள்ளை, எதற்கும் துணிந்தவன், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து அவங்க ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதில் லாஸ்ட்டாக ஒரு படம் பண்ணி அதில் பண்ண சம்பவம் தான் இவ்வளோ பெரிய ஒரு இதாக இருந்துச்சு. ஏன்னா வந்து ரஜினி சாரோட முன்னாடி ரெண்டு படங்கள், அது அண்ணாத்தும் சரி தர்பாரும் சரி, ஓ ஓடலை, சுமார் படம், இது கலெக்ஷன் இல்லை அப்படின்னு தான் வந்து ரிப்போர்ட் இருந்துச்சு. அதை ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இதுக்காக ஜெயிலர்னு சொல்லி ஒரு படம், இத்தனையும் அந்த படத்தை வந்து ஃபஸ்ட்டே நாலு மணி ஷோ கிடையாது, ஆறு மணி ஷோ கிடையாது, ஃபஸ்ட்டு ஒம்பது மணி ஷோ தான் படத்தையே போட்டாங்க. அதுவுமே டிக்கெட் எவ்வளவோ அவ்வளோ மட்டும் தான் வாங்கினாங்க. அதுலேயுமே படம் பிச்சுக்கிட்டு சிக்ஸ் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் மேலே கலெக்ஷன் பண்ண படம். இங்கே பண்ண ப்ரொமோஷன், தென் அந்த படத்தோட ரீச், காவாலா பாட்டு ரீச் ஆன விதமும் ஹுக்கும் பண்ண விதத்துக்கும் படத்தோட கலெக்ஷன் எங்கேயோ போய் நின்று சம்பவம் வந்து புஷ்பா தெலுங்குல வந்தது இருக்கட்டும், ட்ரிபிள் ஆர் சரி, கேஜிஎஃப் சரி, நாங்களும் அந்த இயரில் கலக்குவோம் அப்படின்னு கலக்கின படம் தான் வந்து ஜெயிலர். இதுவும் சன் பிக்சர்ஸோட தேர்த்து சம்பவம். அடுத்து நம்ம அனிருத்துங்க, அப்படி சொல்லக்கூடாதுல்ல, ராக் ஸ்டார் அனிருத். ஆமாம், அவர் தாங்க. அவர் பண்ண பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு படமே ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் வந்த த்ரீ படத்தில் வந்து ஒரே பாட்டு, ஒரே பாட்டு ஓகோன்னு வாழ்க்கைன்ற மாதிரி ஒரே பாட்டு தான் ஹோல் இந்தியாவே தமிழ் சினிமா பக்கம் திரும்பி பார்க்க வச்சாரு நம்ம அனிருத். ஒய்திஸ் கொலவெறி, அதுவே அவரோட ஃபர்ஸ்ட் சிக்ஸர், ஃபர்ஸ்ட் பாலே ஃபர்ஸ்ட் சிக்ஸர் அடிச்சு வேற லெவல் ஒரு சம்பவத்தை ஓ சம்பவமாக ஓப்பனிங்கோட தான் உள்ள இறங்கினாரு. அந்த மாதிரி அவர் நிரூபிச்சு ஃபர்ஸ்ட் படம் ஃபர்ஸ்ட் பாட்டிலே சிக்ஸர் அடிச்சுட்டு உள்ள வந்தார் நம்ம அனிருத். அதுவே முதல் சம்பவமாக எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இவர் சின்ன பையன், சின்ன ஹீரோ தான் அவர் போடுவார், சிவகார்த்திகேயன் போடுவார், விஜய் சேதுபதி போடுவார், இந்த மாதிரி ஆளுக்கு தான் போடுவாங்கன்றப்போ கத்தின்னு ஒரு படம் வந்த ரெண்டாவது வருஷம் மூணாவது வருஷம் கத்தின்னு ஒரு படத்தை போட்டு கத்தி, அது வரைக்கும் நம்ம ஏஆர் முருகதாஸ் வந்து ஹாரிஸ் ஜெயராஜ் சார் ஒரு கூட்டணியெல்லாம் துப்பாக்கி வரைக்குமே போயிட்டு இருந்துச்சு. இதை உடச்சி உள்ளே வந்து இவர்னா பெரிய ஹீரோக்கெல்லாம் மாசா போட்டுருவாரா அப்படின்னு சொல்லும்போது நான் விஜய்க்கும் போடுவேன், யோகி பாபுக்கும் போடுவேன், ரஜினிக்கும் போடுவேன் அப்படின்றத நிரூபிச்சு காமிச்சாரு நம்ம அனிருத். ஏன்னா வந்து நான் ஒரு சார்பான நான் மியூசிக்குன்னு போட்டால் பாட்டு பிளாக் பஸ்டர் ஹிட்டு தான் அப்படின்றத நிரூபிச்ச அனிருத். இது ரெண்டாவது சம்பவம். மூணாவது சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் டைரக்டர் வந்து ஹிந்தி படம் பண்ண போறாங்கன்னு வைங்களேன், அங்கே போனே அவங்களோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சைஸ் யாரா இருக்கும் யாராக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏஆர் ரஹ்மான் சாராக தான் இருக்கும். ஏன் காரணம்னா அவருக்கு அங்கே ஒரு நல்ல மார்க்கெட் இருக்குது. தென் வந்து தமிழில் கம்யூனிகேஷன் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தென் அவர் பண்ணாருன்னா இன்னும் பேன் இந்தியா படமாகவே வர நிறையா வாய்ப்புகள் இருக்குது. அதனால ட்ரை பண்ணுவாங்க. ஏஆர் முருகதாஸ் சார் அப்படி தான் பண்ணார், நம்ம பிரபுதேவா சார் அப்படி தான் பண்ணார், இவங்க எல்லாமே அந்த மாதிரி தான் பண்ணாங்க. ஆனால் இவர் போனோடனே யாரு, நம்ம Atlee sir. Atlee sir first time Hindi படம் பண்ண போடுறோம், சரி ரைட்டு, ஏ ஏஆர் ரஹ்மான் சார் கூட தான் பண்ணுவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து ஏஆர் ரஹ்மான் சாரும் இவர் தான் வந்து ரெண்டு மூணு படம் பண்ணியிருந்தாங்களே, சரி அவங்க தான் பண்ணுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அனிருத்துன்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட். என்னடா அனிருத்தா, அவர் முதல்ல ஒரு சின்ன ரெண்டு மூணு படங்கள் ஹிந்தி படம் பண்ணியிருந்தாலும் இது வந்து ஷாருக்கான் படம், பெரிய பட்ஜெட்டில் படம். இந்த படத்தை இப்போ இந்த பையன் தாங்குவார், இவர் தாங்குவார், இவர் போட்ட ஆகுவார், பிளாக் ஹிட் ஆகுமா அப்படின்ற யோசனையில் வைக்கும்போது, அதாவது வேற லெவல் பிளாக் பஸ்டர் அந்த வருஷத்தோட டாப் மோஸ்ட் மியூசிக்கில் உள்ளே போயிட்டு top top most music director ஆகி கலெக்ஷன் வைஸும் வேற லெவல் கலெக்ஷன் காமிச்ச படம் ஜவான். அதுக்கு முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அனிருத். பாட்டை பாட்டு எல்லாமே பிளாக் பஸ்டர். நம்ம தமிழ்ல கேட்டால் தமிழ் பாட்டு மாதிரியே இருக்கேன்னு தோணும், ஹிந்தியில் கேட்டால் இது ஹிந்தி பாட்டு மாதிரியே இருக்கும். இந்த படம் இந்த பாட்டெலாம் நீங்கள் கேட்டுருப்பீங்க. அங்கே போட்டிங்க வரும்போது ஹிந்தி சாயல் அடிக்குதுல, ஹிந்தி வாசனை அடிக்குது, அதெல்லாம் கிடையாது. போட்டாரு பிளாக் பஸ்டர், தௌசண்ட் க்ரோஸ் மேலே தான் கலெக்ஷன். இது அனிருத் பண்ண தேர்ட் சம்பவம். இப்போ ஏன்னா அனிருத் பேன் இந்தியா மியூசிக் டைரக்டராக மாறிட்டாரு. தென் போக போக அவரோட இது அதிகமாக தான் ஆகிட்டு இருக்கு. அடுத்து என்னடா மூணு இது சொல்கிறேன், அடுத்து யாரா சொல்ல போறேன்னு பார்க்கும்போது நம்ம சூப்பர் ஸ்டார் தலைவர் தாங்க. தலைவர் அவர் செவன்டி ஃபைவ்ல உள்ள வரும்போது கேட்டை ஓப்பன் பண்ணிட்டு வந்தார். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சவங்க. அவர் புகழ் பாடி பாடி அவரோட ட்ராவலிங் அவரோட இதெல்லாம் வந்து இந்தியா மக்களை தமிழ் மக்களை அறிஞ்சது. தென் எயிட்டிஸில் ஆரம்பிச்சு அவரோட நம்பர் ஒன்ற இடம் இந்த இன்க்ளூடிங் பில்லா, முரட்டுக்காளையிலேருந்து ஆரம்பிச்சது இந்நாள் வரைக்கும் நம்பர் ஒன். அவரே சொல்லியிருக்காரு, இந்த குதிரை எப்படா நாற்பது வருஷம் ஓடுது ஓடுதுன்னா அவர் மூணு படம் ஏதாவது சுமாராக ஓடுதுன்னா அடுத்து பிளாக் பஸ்டர் கொண்டு வந்து இறங்குவார். இது அவரோட எங்கேஜிங்காக அவரை வச்சுக்கிறாருன்றத சொல்றதா இல்லை சினிமா மேலே இருக்க பேஷன் சொல்றதா நான் பார்த்தேன். சினிமாவில் பேஷன் தாங்க அவரை சொல்லணும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு அண்ணாத்த தர்பார் சுமாராக ஓடிச்சு, அதுக்கு முன்னாடி பேட்டை பிளாக் பஸ்டர் ஹிட்டு, அதுவும் பேட்டை ஹிட் ஆனாலும் அவ்வளோ பெரிய கல கலெக்ஷன் ரெக்கார்டு இல்லைண்ணா. ரஜினினா ரெக்கார்டு ரெக்கார்ட்னா ரஜினின்றதா வந்து இது இருக்குது அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு கொண்டு வந்து ஜெயிலர் இந்த படத்தோட பேக் போன் ரஜினி சார் மட்டுமே. இது வந்து ரஜினி சார் தேர்ட் சம்பவம். அடுத்து செகண்ட் சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டூ பாயிண்ட் ஓ சொல்லாங்க. டூ பாயிண்ட் ஓட கலெக்ஷன் இது வரைக்கும் தமிழ் சினிமாவில் யாருமே தொடலை. இவங்க சொல்லுவாங்க அது ஹிந்தி ஆக்ட்ரஸ் பண்ணுவாங்க, அதெல்லாம் இல்லை. தமிழ் சினிமாலேருந்து தமிழ் படத்தோட சீக்வன்ஸாக வெளியே வந்த படம் தான் டூ பாயிண்ட் ஓ. இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடு கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி க்ரோர்ஸ் மேலே கலெக்ஷன் ஆயிருக்கு டூ தௌசண்ட் எயிட்டீனில். இது வந்து இவர் பண்ண செகண்ட் சம்பவம். அடுத்து எந்திரன், இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் எந்திரன். எந்திரன் பார்த்தீங்கன்னா அவரோட இது ஜானரே வேற மாதிரி ஜானர். ஏன்னா அதுக்கு முன்னாடி சிவாஜி, ஹீரோ சொன்னார் படம், சந்திரமுகி அந்த மாதிரி படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது சங்கர் அண்ட் ரஜினி இவங்க ரெண்டு பேரும் காம்பினேஷனில் வந்த படம் தாங்க எந்திரன். இதோட எப்பயும் முன்னாடி இப்போ சன் பிக்சர்ஸ் தான் ரிலீஸ் பண்ணாங்க. படத்தோட கலெக்ஷன் வேற லெவல். இதில் வந்து மெயினாக சொல்ல வேண்டிய ரஜினி சார் தாங்க. ஏன்னா அவரோட ஆக்டிங் வந்து, ஏன்னா அவர் முன்னாடி நம்ம ரிக்ஷாக்காரனா பார்த்துருப்போம், ஆட்டோக்காரனா பார்த்துருப்போம், மாட்டுக்காரனா பாட்டுக்காரனா பார்த்துருப்போம். இந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கும்போது அவர் தாங்க இந்த படத்தில் சயின்டிஸ்டாக வந்து அந்த ஒரு இதில், ஏன்னா மோஸ்ட்லி சங்கர் சாரோட கதையாக இருந்தால் ரஜினின்ற ஒரு பிராண்ட் இருந்தனால தான் படம் உருவாச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து ஷாருக்கான்லேருந்து வந்து இங்கே படம் பண்ணுறப்போ, ஏன்னா ஷாருக்கான் முன்னாடி கமல் சார் கமிட் ஆகி அது முடியாமல் திரும்பி ஷாருக்கான் போயிட்டு பிஸ்னஸ்காண்டி முடியாமல் ரிட்டன் வந்து சரி ரஜினி சாரை வச்சு படம் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணி சன் பிக்சர்ஸ் உள்ள வந்து வேற லெவல் பிளாக் பஸ்ட் ஆனது காரணம், முக்கிய காரணம் ரஜினி ரஜினி ரஜினி. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சிவாஜி எடுத்துக்கலாம். ரெண்டாயிரத்தி ஏழில் வந்த படம் சிவாஜி. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரஜினியை கரு கருப்பாக தான் இருப்பாரா, வெள்ளையாக காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெள்ளையாக ரஜினியை கருப்பாக காமிச்சாலும் கருப்பாங்க, வெள்ளையாக காமிச்சாலும் கிட்டு முடி தான் அவரோட அழகுன்னு முடி இல்லாமல் அவர் பிளாக் பஸ்ட் கொடுத்தாரு ரஜினி. அந்த படத்தோட கலெக்ஷன் அப்போயே டூ தௌசண்ட் செவன்லேயே வந்து first hundred crores in South Indian மூவியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிவாஜி தாங்க. இதுக்கு நான் பாட்சா சொல்லலாம், படையப்பா சொல்லலாம், கணக்கு எடுத்தால் ஒன் டூ த்ரீலாம் போகாது. அவர் பண்ண நூற்றி எழுபத்தொரு படத்தில் நூற்றி அறுபதுமே சம்பவமாக தான் போய் முடியும். தென் நம்ம இப்போதைக்கு இந்த லிஸ்ட் எடுத்துருக்கோம். ஏன்னா இவ்வளோ லிஸ்ட் சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த நாலு பேர் சேர்ந்து அடுத்து பண்ணுற படம் தான் ஒன் செவன்ட்டி ஒன். இந்த படம் செம்ம எக்ஸ்பெக்டேஷனில் இருக்குது. ஏன்னா அது ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து இது ரஜினி சாரோட லாஸ்ட் படம்னு சொல்லி ஒரு இதை கிளப்பிட்டாங்க. அது இன்னும் அஃபிஷியலாக யாருமே கன்ஃபார்மும் பண்ணல, அதை ஒதுக்கி வைக்கல, கன்ஃபார்மும் பண்ணல, அந்த மாதிரி இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா Lokesh Kanagaraj லியோ. விமர்சன ரீதியாக அது ஒரு ஆவரேஜான மூவி அப்படின்னு சொல்லப்பட்டாலும் அதுமே கலெக்ஷன் ஆச்சு. பட் அதுக்கடுத்து வந்து இவங்க ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணுறாங்க. கூட அனிருத், பேட்டா பார்த்துட்டோம், தர்பார், தென் ஜெயிலர் மூணுமே பார்த்தீங்கன்னா அனிருத் வேறு யாருக்கு எப்படி போடுறாரோ இல்லையோ, ரஜினி சாருன்னு வந்துட்டா வேற லெவலில் அவரும் எங்கேஜ் ஆயிடுறாரு, நம்மளையும் வேற லெவலில் ஃபேன் பாய் மூமெண்ட்டு கொண்டு போயிடுறாரு அவர். தென் சன் பிக்சர்ஸ் ப்ரொமோஷன் சொல்லவே தேவையில்லைங்க, அவங்க பண்ணுறதான் ப்ரொமோஷன். ப்ரொமோஷனுக்கு அடுத்த பேர் சன் பிக்சர்ஸ்னு சொல்ல முடியும். அந்த லெவலுக்கு இந்த படத்துக்கு ப்ரொமோஷன் பண்ணுவாங்கன்றத நம்ம எதிர்பார்க்கலாம். ஷூர் செட்டாக பண்ணுவாங்க. Last one and only super star தலைவர். இவரை பற்றி என்னங்க சொல்கிறது, இவர் படம் சும்மா போட்டாலே கூட்டம் கூடிட்டு தான் இருக்குது. இவர் பேர் போட்டாலே அதிர்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இவங்க நாலு பேர் சேர்றாங்க. அடுத்த சம்பவம் நாலாவது சம்பவமாக இது நிச்சயம் வரும்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது அடுத்த மா இதே மாதிரி வீடியோக்கள் அடுத்து உங்களுக்கு தேடி வந்துகிட்டே இருக்கும். Thank you.